மூதூர் பெருவெளியில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.
மூதூர் பெருவெளியில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பிலான வழக்கு மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது. துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த ஆறு சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் வழக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தலா பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்கப்பணியிலும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பணிகளிலும் சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டனர். ஆறாவது சந்தேக நபரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் தெரிவித்தார்.
அடையாளம் காட்டிய காட்டப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியல் வைக்கும்படி நான் நீதிமன்றத்தை கேட்டேன். ஆனால் நீதிமன்றம் அந்த ஆறாவது சந்தேக நபருக்கும் பிணை கொடுத்திருக்கின்றது. அந்த சந்தேக நபர்களை படமெடுத்து பிள்ளைகளுக்கு காட்டியது ஒரு தவறு என்ற காரணத்தினால் நீதிபதி வழக்குடன் சம்பந்தப்பட்ட ரட்நாயக்கா என்ற போலீஸ் அதிகாரியை உடனடியாக இதிலிருந்து எடுத்து வழக்கை மேல் விசாரணை செய்யும்படி கட்டளையிட்டிருக்கின்றார்.
போலீசார் அந்த வழக்கில் சிறுமிகளை பிழையாக வழிநடத்த எத்தனித்த விடயத்தை குழந்தைகள் சார்பாக தெரிவிப்பட்ட சட்டத்தரணி அவர்கள் மன்றின் முன் வைத்ததை அடுத்து மேன்மை தங்கிய மன்று மூன்று வழக்குகளிலும் அனைத்து சந்தேக நபர்களுக்கும் தலா பத்தாயிரம் ரூபா காசு பிணையினையும் தலா இரண்டு லட்சம் ரூபா நான்கு பிணையாளிகள் இரண்டு லட்சம் ரூபா படி நான்கு பிணையாளிகள் இட்டுச் செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டு இருப்பது.
இந்த கிழக்கு மாகாண சபையைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர், மாகாண சபை உறுப்பினர் அன்றைய தினம் சட்டையை கலட்டிவிட்டு அரை பெனியனுடன் வீதியிலே நின்று நாடகம் ஆடினதை ஏன் நீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டதோ அல்லது இது அடுத்த கட்டங்களிலே சொல்ல வேண்டி வரும். ஆகவே எங்களை பொறுத்தளவிலே குற்றம் இழைத்தவர் எந்த இனத்தைச் சேர்ந்தவர், எந்த மதத்தைச் சேர்ந்தவர் அல்ல. அது தமிழராக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தாலும் என்ன, சிங்களவராக இருந்தால் என்ன, இந்துவாக இருந்தால் என்ன, இஸ்லாமியராக இருந்தாலும் என்ன, கிறிஸ்தவராக இருந்தாலும், பௌத்தர பௌத்தராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட்டு அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய உணர்வு. நீதியின் முன்னால் யாராவது அரசியல் செல்வாக்கையோ ஏதாவது செல்வாக்குகளை பாவித்து உண்மையான குற்றவாளிகளை தப்ப விடக்கூடாது.